வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல். தினமும் முருகனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய திருமுருகாற்றுப்படை பாடல்கள். அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடல்களை நாம் தினமும் பாராயணம் செய்ய முருகனின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வரும் துன்பங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இந்த பாடலை நாம் தினமும் பாராயணம் செய்ய வேல் நமக்கு முன்பாக சென்று நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கிவிடும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. நமக்கு மற்றவர்களால் தீமை ஏற்படும் போது முருகனுடைய வேல் நம்மை காத்து நமக்கு உதவி செய்யும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் முருகா. நக்கீரர் அருளிய இந்த 4 பாடல்களையும் நாம் தினமும் பாராயணம் செய்ய முருகனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். முருகனே நமக்கு வந்து துணை புரிவார். நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும். வேண்டியது அனைத்தையும் முருகன் நமக்கு அள்ளித் தருவார். அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.